அம்மே நாராயணி, தேவி நாராயணி. இப்போது நாம் தேவி நாராயணியத்தில் பதினோராவது தசகம் பிரம்ம நாரத சம்வாதம், அந்த தசகத்தில் ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து பதினோராவது ஸ்லோகம் வரைக்கும் உண்டான அர்த்தத்தையும் ஸ்லோகத்தையும் நாம் பார்க்க போகிறோம். இப்போது பதினோராவது தசகத்தில் ஆறாவது ஸ்லோகம். சுதா சமுத்ரே வசதீயமார்யா த்வீபே விசித்ராத்புத சக்தியுக்தா சர்வம் ஜகத் யத் வசகம் வயம் ச த்ரிமூர்த்தயோ நாம யதாஸ்ரிதா ஸ்மஹ. இப்போ பிரம்மாட்ட பல கேள்விகள் கேட்குறார் நாரதர். அதுக்கெல்லாம் அவர் அழகாக பதில் சொல்லிகிட்டே வராருன்னு பார்த்தோம் நம்ம. இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்தில் பாருங்கோ, ஆர்யா இயம், அதாவது உத்தமியான இத்தேவி சுதா சமுத்ரே த்வீபே. சுதா சமுத்திரம்னா என்ன? அமிர்த கடல்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மத்தியில் இருக்கிற மணி த்வீபத்தில் விசித்ராத்புத சக்தி யுக்தா, அதி விசித்திரமும் அதி அற்புதமுமான சக்தியோடு கூட வசதி அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்கின்றாள். சர்வம் ஜகத், இவ்வுலகம் முழுவதும் யத் வசகம் அவளுக்கு வசமாறுது. திரிமூர்த்தயா நாம மும்மூர்த்தி என்று புகழ் பெற்ற வயம் ச நாங்களும் கூட யதாஸ்ரிதாக ஸ்மஹா, அதாவது அந்த தேவியை தான் நாங்களுமே ஆசிரயிச்சுண்டு இருக்கோம் அப்படின்னு அவள்கிட்ட தான் அடைக்கலமாக நாங்களுமே இருக்கோம்னு பிரம்மா நாரதருக்கு சொல்லின்னு இருக்கார். இப்போ நிர்குண வழிபாடு சகுண வழிபாடுன்னெலாம் பார்த்தோம் இல்லையா? இப்போது தேவியை நிர்குணமாக வழிபடுறவா எங்கேயும் எப்பொழுதும் அகத்திலும் புறத்திலும் எப்படி வேணாலும் அவள் வழிபடுவா, நிறைந்து இருக்கா அம்பாள். ஆனால் சகுணையாக வழிபடும்போது ஒரு பரிசுத்தமான ஒரு இடத்துல வச்சுட்டு தானே நம்ம அவளை வழிபடணும். அந்த அதானே உபாசகன் பண்ண வேண்டியது. அதுதான் அமிர்த சமுத்திரம். அதன் நடுவே மணித்வீபம். அந்த மணித்வீபத்தை வந்து பதினெட்டு கோட்டைகள் சூழ்ந்துன்னு இருக்கான். அதனுள்ளே சிந்தாமணி கிரகம், அப்புறம் ஸ்ருங்கார மண்டபம், முக்தி மண்டபம், ஞான மண்டபம், ஏகாந்த மண்டபம்னு நான்கு இருக்குது. இந்த ஸ்ருங்கார மண்டபத்தில் எப்பொழுதும் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கும் சக்திகளின் சதஸில் ஒரு ஸ்ரோதாவாக அம்பாள் இருக்காளாம். ஸ்ரோதானா என்ன? கேட்கறதுக்கு பேர் ஸ்ரோதா. ஸ்ரவணம்னு சொல்கிறோமோன்னு அதுலேருந்து வந்தது தான் ஸ்ரோதா. முக்தி மண்டபத்தில் இருந்து கொண்டு தேவி என்ன பண்ணுறா? முமுக்ஷுகளுக்கு முக்தியை நல்கி அனுகிரகம் செய்கிறா. முமுக்ஷுனா யார்? அவள் முக்தியை மட்டும்தான் அவள் வேண்டுவா. ஸோ அவளுக்கு முக்தியை கொடுக்குறா. ஞான மண்டபத்தில் இருந்துட்டு தேவி ஜிக்ஞாசுகளுக்கு ஞானத்தை புகட்டுகிறாள். ஜிக்ஞாசுன்னா என்ன?
ஞானத்தை தேடுறவா, ஏதாவது ஒன்று தேடுறவாளுக்கு பேர் ஜிக்ஞாசும்பா. இந்த ஞானத்தை தேடுறா அவ, அதனால் இந்த ஞானத்தை புகட்டுகிறாள். ஏகாந்த மண்டபத்தில் இருந்து கொண்டு அம்பிகை லோக ரக்ஷணத்தை குறித்து சிந்தனை செய்கிறாள். ஏன்னா அவ தானே பரிபாலிக்கிறா, அப்போ அவளுக்கு தானே அந்த சிந்தனை ஜாஸ்தி. அப்போ அங்கே ஏகாந்தமாக இருந்துட்டு தான் ஒரு நம்ம வந்து ஒரு தாட் பண்ண முடியும். அதுக்காக தேவியினுடைய சாநித்தியம் இந்த நான்கு மண்டபங்களிலும் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றன அப்படின்னு பிரம்மா வந்து நாரதருக்கு சொல்கிறார். ஏன்னா பிரம்மா எல்லாத்தையும் பார்த்துருக்காரு இல்லையா, மும்மூர்த்திகளோட போய் பார்த்தாருன்னு நம்ம படித்தோம் இல்லையா, அதனால் எல்லாத்தையும் விலாவாரியாக அழகாக நாரதருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. இப்போது ஏழாவது ஸ்லோகம். தத்தத்த சக்தி த்ரயமாத்திர பாஜ ஸ்திரிமூர்த்தய புத்திர வயம் வினீதாஹ ததாக்ஞயா சாது சதாபி குர்மோ பிரம்மாண்ட சர்க்கஸ்திதி சம்ஹிருதிஷ்ச. இப்போது இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பாருங்கோ. ஹே புத்திர, அதாவது பிரம்மா வந்து நாரதர்கிட்ட சொல்கிறார், மகனே, திரிமூர்த்தய வயம் மும்மூர்த்திகளான நாங்கள் தத்தத்த சக்தி திரயமாத்திரக திரயமாத்திர பாஜகா தேவியிடமிருந்து கிடைக்கப்பெற்ற மூன்று சக்திகளை மட்டுமே ஆசிரயித்து கொண்டு வினீதாகா வினயத்தோடு கூட ததாக்ஞயா அவளது ஆணைப்படி பிரம்மாண்ட சர்க்கஸ்திதி சம்ஹ்ரீதிச்ச பிரம்மாண்டங்களின் ஆக்கல் காத்தல் அழித்தல் என்பவற்றை சதா பிசாத்து குர்மஹா எப்போதும் விதிப்படி செய்து கொண்டே இருக்கிறோம். இப்போ நாரதர் வந்து அப்பா சொல்றத கூர்ந்து கவனிக்கிறார். அம்பிகையோட ஆணையை சிரமேற்கொண்டு மூன்று மும்மூர்த்திகளும் செய்கிறா. அப்போனா இதுலேருந்து என்ன தெரியறது? அவா சுதந்திரமானவர்கள் அல்ல, அம்பாளோட கட்டளையை அவா வந்து நிறைவேற்றணும். அதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். அவளுக்கு எந்த விதமான விருப்போ வெறுப்போ எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது எட்டாவது ஸ்லோகம். தெய்வேன மூடம் கவிமாதனோதி சா துர்பலம் து பிரபலம் கரோதி பங்கும் கிரிம் லங்கயதே ச மூகம் கிருபாவதி சாதனுதே சுவாச்சம். இப்போது எட்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ, ரொம்ப அருமையாக இருக்குது. அம்பாளோட அந்த கிருபா கட்டாட்சத்தை பற்றி எவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார் பிரம்மா. கிருபாவதி சா, கருணாமயியான அந்த தேவி, தெய்வேன மூடம், துர்விதியின் காரணமாக முட்டாளாக இருப்பவனை கூட கவிம் ஆதனோத்தி, ஞானியாக ஆக்குகிறாள். நம்ம அந்த காளிதாஸ் கதையெல்லாம் நமக்கு தெரியும். நமக்கு துர்பலம் து, துர்பலனாக இருப்பவனை பிரபலம் கரோதி, பிரபலனாக ஆக்குகிறாள். பங்கும் கிரிம் லங்கையத்தே, லங்கனான என்ன, அந்த முடவர்கள், அவளை கூட மலையின் உச்சிக்கு நடக்க வைக்கிறாள். மூக்கம் சுவாசம் ஆதனுதே, ஊமையாக இருப்பவனை நன்கு பேசும்படி செய்கிறாள். அதாவது அம்பாளால் முடியாததே எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த மதுக்கைடப வதத்தெல்லாம் நேர்லேயே பார்த்தவர் பிரம்மா இல்லையா? பக்தனால் செய்ய இயலாத விஷயத்த அவனை வச்சே செய்ய வைக்கிறா பாருங்கோ, அது கூட அவளோட கருணை தானே. எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்கோ இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ ஒம்போதாவது ஸ்லோகம். யத்கிஞ்சிதக்ஞாயி மயா மகத்வம் தேவ்யாஸ்ததுக்தம் தவ சங்கிரஹேன சர்வத்ர தத் வர்ணய விஸ்தரேன விதத்ஸ்வ பக்திம் ஹிருதயே ஜனானாம். இப்போது இந்த ஒம்போதாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பை நாரதர்கிட்டக்க பிரம்மா ஒப்படைக்கிறார். அதாவது அம்பாளோட இந்த கிருபா கடாட்சத்தை கருணையை பற்றி எல்லாருக்கும் எடுத்து சொல்லி எல்லாரையும் அவளோட பக்தர்களாக ஆக்கணும் அப்படிங்கிறது தான் பிரம்மாவோட ஒரு தூய எண்ணம். அதை வந்து எவ்வளவு அழகாக நாரதருக்கு சொல்கிறார் பாருங்கோ. மயா தேவியாக, நான் தேவியினுடைய எத்கிஞ்சித் மகத்துவம், இந்த மகத்துவத்தை நான் கொஞ்சமாவது நான் புரிஞ்சுன்னு இருக்கேன் அக்ஞாயி அப்படின்னா, தத் தவ அவை முழுமையாக உனக்கு சம்கிரகேன உக்தம், உனக்காக சுருக்கமாக உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் எல்லாத்தையும். நான் என்ன கொஞ்சமாக புரிஞ்சுன்னு இருக்கேன் அம்பாளை, ஏன்னா எல்லாராலையும் முழுசாக புரிஞ்சுக்க முடியாது அவளை, நான் கொஞ்சமாக தான் புரிஞ்சுன்னு இருக்கேன், ஆனால் அதை வந்து உனக்கு முழுமையாக சுருக்கமாக உனக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். சர்வத்திர தத், அது எங்கும் விஸ்தரேன வர்ணய, விஸ்தாரமாக வர்ணனை செய். ஜனானாம் ஹிருதயே, ஜனங்களின் இதயத்தில் பக்திம் விதத்ஸ்வ, பக்தியை உற்பத்தி பண்ணு அப்படிங்கிற மிக மகத்தான ஒரு பொறுப்பை நாரதருக்கு பிரம்மா சொல்வதாக இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் இருக்குது.
இப்போது பத்தாவது ஸ்லோகம். இதீரிதோ ஜேன முனி பிரசன்ன ஸ்தவ பிரபாவம் கருணார்த்ரசித்தே வியாசம் ததான்யாம்ச்ச யதோச்சிதம் ச பிரபோதயாமாச பவித்ரவாக்பிஹி. இப்போது பத்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தத்தை பாருங்கோ. ரொம்ப அருமையாக நாரதர் தனக்கு கிடைத்த அந்த பொறுப்பை ரொம்ப அருமையாக நிர்வாகம் பண்ணுறார். ஹே கருணார்திர சித்தே, ஹே கருணாமயியான தேவி, அஜேன இதி பிரம்மனால் இவ்வாறு சொல்லப்பட்ட அந்த முனிவர், அதாவது அந்த நாரதர், பிரசன்னகா வியாசம் பிரசன்னன், எங் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் தேவைப்படுறதோ அங்கெல்லாம் போய் பிரசன்னமாகி, இப்போ வியாசர் தனக்கு நல்ல புத்திரன் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாரா, அந்த நேரத்தில் நாரதர் போய் அம்பாளை உபாசனை பண்ணுங்கோ அப்படின்னு ஐடியா கொடுக்குறார். தத்தா அஞ்ஞான், அதே மாதிரி எப் நிறைய பேரை அவர் வந்து அம்பாளோட பக்தர்களாக்கி அவளுக்கெல்லாம் நன்மையை செஞ்சிருக்கார் நாரதர். ததா அந்யாஞ்ச மற்ற பலரையும் பவித்திர வாக்பிகி பரிசுத்தமான வாக்குகளால் தவ பிரபாவம் தங்களது பிரபாவத்தை யதோச்சிதம் அப்படின்னா யத் உச்சிதம் முறையில் பிரபோதையா மாச எடுத்து கூறினார் நாரதர். இப்போ தேவி பாகவதத்தை பார்த்தேன்னா தேவியோட மகிமையை பரப்பின்னு இருக்கார் இல்லையா நாரதர், அந்த உத்தமமான ஒரு பொறுப்பை ஏற்றுன்னு இருக்கார். அப்போ அந்த நேரத்தில் தான் வியாசர் வந்து தனக்கு த சத்புத்திரன் வேணும்னு நினைக்கிறார். அங்கே போய் வந்து அவருக்கு வந்து ப நாரதர் வந்து தேவியோட மகாத்மியத்தை எடுத்து சொல்கிறார். அதுக்கப்புறம் அவரோட சேர்ந்து கேட்டுட்டு இருந்தவ அத்தனை பேரும் அந்த பாக்கியத்தை பெறறா. அதுக்கப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பிதாவான வசுதேவருக்கு அம்பாளோட மகத்துவத்தை எடுத்து சொல்கிறார். அது வந்து இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தில் வருது, அது ஸ்காந்த புராணத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சியுத்யு சியுத்யும்னன் அப்படிங்கிற சியுத்யும்ன கதா அப்படிங்கிற தசகம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மன்னனுக்கும் நவாக்ஷி மந் நவாக்ஷரி மந்திரத்தை உபதேசம் பண்ணி அவரும் முக்தி அடைய செய்கிறார். அதுக்கப்புறம் நம்ம ராமச்சந்திரமூர்த்திக்கே வந்து அவர் என்ன பண்ணுறார், அம்பாளோட மகிமையை சொல்கிறார். அவர் சொல்லி அவருக்கும் வந்து சீதாதேவியை சேர்த்து வைக்கிறார் அவர். இது வந்து பா தேவி பாகவதம் மூன்றாம் ஸ்கந்தம் முப்பதாவது அத்தியாயத்தில் வருது. அதுக்கப்புறம் ஜனமேஜயன் யார், பரீட்சித்தோட பையன், அவனுக்கும் வந்து தேவி மகத்தின் பலனாக பரீட்சித் வந்து சத்கதி அடையிறார் அப்படிங்கிற அந்த, அதாவது ஜனமேஜயனுக்கு வந்து நாரதர் உபதேசம் பண்ணி அவர் வந்து பரீட்சித் சத்கதி அடையிறாருங்கிற விஷயத்தையும் எல்லாருக்கும் அந்த பூமியில் அறிவிக்கிறார் நாரதர். இப்படியா அந் தனக்கு கிடைச்ச அந்த ஒரு ஒரு என்ன சொல்லலாம், அந்த ஒரு வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தின்றார் நாரதர். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ பதினோராவது ஸ்லோகம். ந மே குருஸ்த்வச்சரிதஸ்ய வக்தா ந மே மதிஸ்த்வத் ஸ்மரணைகசக்தா அவாச்ய வக்தாஹமகாரியகர்த்தா நமாமி மாதச்சரணாம்புஜம் தே. இப்போது பதினோராவது தசகத்தில் பதினோராவது ஸ்லோகத்துக்கு வந்துட்டோம் நம்ம. வழக்கம் போல் பட்டத்திரி வந்து அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அவர் தனக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கலையே, அம்பாளை எப்படி உபாசனை பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு குரு கிடைக்கலையே நமக்கு அப்படின்னு துக்கப்படுறார் கவி. அதாவது நாரத முனிவருக்கு அம்பிகையோட அருளால் நல்ல குரு கிடைச்சார், பிரம்மா கிடைச்சார். வியாச முனிவருக்கோ குருவாக நாரதரே கிடைச்சிட்டார். இங்கே தனக்கு வந்து தேவி மகிமையை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல குரு அமையலையே அப்படின்னு துக்கப்படுறார் அவர். அதாவது சரி கெட்டதாவது செய்யாமல் இருப்போம், நல்லது செய்யலைன்னாலும் பரவாயில்லை அப்படின்னு நினச்சோன்னா அதுவும் இதையாவது செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு கூட எனக்கு தெரியல, நான் என்னோடய வாழ்க்கையே வீணடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படி கவலைப்படுறார், துக்கப்படுறார் பட்டத்திரி. இதுலேருந்து மீண்டு அம்பிகையோட கருணை பெறுவதற்கும் நாம் என்ன பண்ணணும், அவளையே சரணடைவோம் அப்படின்னு நமக்கு வழிகாட்டுறார். அவர் மூலமாக நமக்கு வழிகாட்டுறார். நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நாராயணியம்ங்கிறது வந்து பாகவதத்தோட சாரம். அதே மாதிரி தேவி நாராயணியங்கிறது தேவி பாகவதத்தோட சாரம் தான். நமக்கு அப்படியே சாறு மாதிரி புழிஞ்சு இந்த ரெண்டு பட்டத்திலையும் போட்டி போட்டுண்டு நமக்கு கொடுத்துருக்காரு. அதாவது பாருங்கோ, தேவி பாகவதத்தில் மூன்றாம் ஸ்கந்தம் ரெண்டு முதல் ஒம்பது வரை உள்ள எட்டு அத்தியாயங்களோட சுருக்கம்தான் நாம் இப்போ வரைக்கும் பார்த்த ஒம்பது பத்து பதினொன்று தசகங்கள்னா பார்த்துக்கோங்க. அதாவது எட்டு த எட்டு அத்தியாயத்துக்கு உண்டானதை நமக்கு மூணே தசகத்தில் அப்படியே ஒரு எசன்ஸ் மாதிரி நமக்கு எடுத்து கொடுத்துருக்கார் இல்லையா? அதுவே நமக்கு ஒரு இதை படிக்கிறதுக்காக நமக்கு ஒரு அனுகிரகம் கிடச்சிருக்குன்னா நம்ம எல்லாருமே வந்து அம்பாளோட அனுகிரகத்துக்கு பாத்திரங்களாக ஆயிருக்கோன்னு தான் நான் நினைக்கிறேன். துவச்சரித்தஸ்ய உன்னுடைய சரிதத்தை வர்ணிப்பதான குருமே ந, குரு எனக்கு இல்லை. துவத் ஸ்மரணைக்க சக்தா, உன்னுடைய தியானத்தில் திருடமான மதி மேன மனமும் எனக்கில்லை, என்னால் வந்து தியானம் பண்ண முடியல அப்படிங்கிறார் கவி. அகம் அவாச்சிய கர்த்தா, நான் செய்யக்கூடாததை செய்கின்றேன். மாதஹாதே தாயே, உன்னுடைய சரணாம்புஜம் நமாமி, பாதார விந்தத்தை நான் நமஸ்காரம் செய்கின்றேன். எனக்கு அதுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுங்கோ, உங்களுடைய கருணை கிடைக்கிறதுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணுங்கோன்னு வழக்கம் போல் பட்டத்திரி அவே அம்பாளை வேண்டி இந்த தசகத்தை முடிக்கிறார். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.